நாம் சிறியவர்கள்தான். அண்ணா சொன்னாங்களே, அண்ணா கிட்ட கேட்டாங்க, உங்களுடைய கண்ட்ரி பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ சொன்னார், my country is economically ill, educationally dull, politically mull, but culturally வெல்னு சொன்னார். அதுதான் எங்களுடைய கட்சியை பொறுத்தும் தான். எங்களுக்கு பொருளாதார வசதிகள் கிடையாது, இன்றைக்கு அங்கீகாரம் கிடையாது. அரசியலில் இருக்கிறது எங்களுக்கு ஒரு எம்பி தான். 4 எம்எல்ஏக்கள் இருந்தாலும் கூட அவங்க இங்கே எங்ககிட்ட வாங்கன்னு சொன்னால் லெஃப்ட் ரைட் போட்டு அந்த பக்கம் போயிடுவாங்க. அவரும் எங்கள் எம்எல்ஏக்களாக இல்லை. கண்ணதாசன் சொன்னது போக, நடையா இது நடையா, இது நாடகம் என்றோ நடக்குது, இடையா அது இடையா இல்லாதது போல் இருக்குது. அது மாதிரி இந்த எம்எல்ஏக்கள் இல்லாதது போல் இருக்கிறாங்க எங்ககிட்ட. அதனால் நாங்கள் சின்னவர்கள் தான். ஆனால் வருகின்ற காலங்களிலே அந்த சின்னவர்கள் எப்படிப்பட்ட சின்னவர்களாக இருக்கிறோம்னா, வாமன அவதாரம் எடுத்தானே, வாமனனை பார்த்து அந்த அரங்கத்துக்கு வந்த பொழுது எல்லாருமே சிரித்து நகையாடினார்கள். குள்ளமாக இருக்கிறானே, குரலனாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி நகையாடினார்களாம். அப்போ உடனே அந்த குடுவையிலிருந்து தண்ணீர் அவன் பேரில் பட்டதையுமே அவன் பார்த்து எதிர் வியந்தவர் வெறுக்கன விசும்புல விண்ணுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்து நின்றான்னு கம்பன் பாடுவான். அப்படி இன்றைக்கு நாங்கள் வாமனனாக இருக்கிறோம். ஒரு எம்பி இருக்கார், துரை வாமனனாக இருந்து இன்றைக்கு விண்ணுக்கும் மண்ணுக்குமாக இந்த கட்சியை கண்டிப்பாக கொண்டு போடுவார். சிறு விதைதான், தெள்ளிய ஆளின் சிறுவளத்து சிறுவிதை, தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அணிதேர் புரவி ஆட்பெரும்படையோடு மன்னவர்க்கு இருக்க நிழலாகும். அப்படிப்பட்ட விருட்சமாக இந்த கட்சி கண்டிப்பாக வளர்ந்து வரும். திருச்சியில் ஒரு பெரிய கொடுப்பினை என்னன்னா, இல்லாதவர்களுக்கு இந்த திருச்சி மாநகரம் நல்ல முறையில் இருப்புகளை கொடுக்கும். ஆண்டாள் மனுஷியாகத்தான் பிறந்தா ஸ்ரீபெரும்புதூரில். ஆனால் அவளுக்கு ஒரு லட்சியம் இருந்தது, பெருமாளைத்தான் கல்யாணம் பண்ணணும், அரங்கனைத்தான் கல்யாணம் பண்ணணும்னு. அதுக்காக விடாமுயற்சியோடு இருந்தால், அதுக்காக எல்லாரும் கேவலமாக அவளை திட்டுனாங்க முடியாதுன்னு. ஆனால் அதை பற்றியெல்லாம் அவளை கவலைப்படவில்லை. மன்னர்க்கென்று வாழ்க்கைப்படின் நான் வாழ்கிறேன் கண்டாய் மன்மதனேன்னு சொல்லி அவ சொன்னான். அது மட்டும் இல்லை, கொள்ளும் பயனில்லாத என் கொங்கை தன்னை வேரோடும் அள்ளி பறித்து அவன் மார்பில் இருந்து என் அழலை தீர்வேன்னு சொல்லி சொன்னான். அப்படி இருந்து கடைசியிலே அரங்கன் அவளை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டான். அதுபோலவே இந்த ஊருக்கு கோழியூர்னு ஒரு பேர் உண்டு. இந்த சேவல் யானைகளையே வெற்றி ஜெயிச்சிருக்குது. அதனால தான் கோழியூர்னு பேர். நாங்களும் இன்றைக்கு கோழிகளாகத்தான் இருக்கிறோம். இன்றைக்கு வல்லூர்களையும் மாய்க்கின்ற சிட்டுக்குருவிகளாக இருக்கின்றோம். வருகின்ற காலங்களிலே இந்த கட்சி வல்லூர்களையும் யானைகளையும் துவம்சம் செய்யக்கூடிய கட்சியாக இருக்கும். தீக்குச்சி தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. அது தீக்குச்சி தான், அது ஊதுனா அவிஞ்சு போயிடும். ஆனால் அடுத்த வேளை சோறு வேணும்னா மறுபடியும் பற்றி வச்சு தான் ஆகணும். இல்லாட்டி உங்களுக்கு சோறு கிடைக்காது. அதனால் அது மட்டும் இல்லை, பாரதி சொல்லுவது போல அக்னி குஞ்சு தான். அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை காட்டிடை பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்த அந்த காடு வீரத்தின் தழலில் மூப்பென்றும் இளசென்றும் உண்டோ தரிகிடத்தோம் தரிகிடத்தோம்னு பாடினானே, அது மாதிரி தான் நாங்கள் அக்னி குஞ்சு தான். ஆனால் இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஒளியூட்டக்கூடியவர்களாக, இன்னைக்கு திருச்சிக்கே வெளிச்சம் காட்டக்கூடியவராக எங்கள் துரை வைகோ இருக்கிறார். வாராது போல் வந்த மாமணி தான் துரை வைகோ எங்களுக்கு. இங்கிவனை யாம் பெறவே என்ன தவம் செய்து விட்டோம் என்று ஒவ்வொரு மறுமலர்ச்சி தொண்டனும் இன்றைக்கு ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறான். கண்ணை இமை காப்பது போல எங்கள் இயக்கத்தை வண்ணமுற காக்கு வந்து வருகின்றான். வாய்முணுத்தல் கண்டறியேன், தொண்டர்கள் மீது பற்று மிகுந்து வர காண்கின்றேன், பெற்று வரும் நன்மையினால் பேசிவிட முடியாது, நண்பனாய் மந்திரியாய் நல்ல ஆலோசகனாய் பார்வையிலே சேவகனாய் பண்பிலே மனிதனாய் இன்றைக்கு இங்கிவனை யாம் பெறவே என்ன தவம் செய்துவிட்டோம் என்று ஒவ்வொரு மறுமலர்ச்சி தொண்டனும் இன்றைக்கு உணர்ச்சியோடு பாராட்டி கொண்டிருக்கிறார். நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார். பொது நலத்தில் தானே நாள் முழுதும் கண்ணாயிருந்தார். அப்படித்தான் நம் தலைவரும் கிஞ்சித்தும் கூட சுயநலம் இல்லாமல் என்று அமி 50 ஆண்டு காலமாக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையுமே தமிழ் இனத்திற்காக ஒப்படைத்துக் கொண்டு பாடுபட்டு வருகின்றார். வெயிலை தாங்குகின்ற விருட்சம் போல வெயிலை தான் வாங்கி கொண்டு நிழலை தமிழ் இனத்திற்கும் மொழிக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.